கைலமலை வாசம். ஆ, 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 ஆ.
கைலை மலை வாச கண் பார்ப்பாயேசா, கைலை மலை வாச கண் பார்ப்பாயேசா, பதமலத்தால் பணிந்தே,
பதமலத்தான் பணிந்தே
பதமலத்தால் பணிந்தேன் பணிவுடனே ஈசா, பதமலத்தால் பணிந்தேன் பணிவுடனே ஈசா, அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய் ஐயா, அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய்.
அருள் புரிவாய்.
மேன்மைகள் பல தரும் மென்னப்ப சுவாமியே, மேலிலை பட்டி வாழ் மென்னாண்டார் மூர்த்தியே. மேன்மைகள் பல தரும் மென்னப்ப சுவாமியே, மேலிலை பட்டி வாழ் மெல்லாண்டார் மூர்த்தியே, உடனுரை தான் இருப்பார், உடனுரை தான் இருப்பார் பிரசன்ன தேவியே, உடனுரை தான் இருப்பார் பிரசன்ன தேவியே, முன்னின்று வாழ்விப்பார், முன்னின்று வாழ்விப்பார் கைலாசநாதனும், முன்னின்று வாழ்விப்பார் கைலாசநாதனும், அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய் ஐயா, அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய். திருமணத்தில் அருள் புரிவாய் இது சமயம் நீ வருவாய், திருமணத்தில் அருள் புரிவாய் இது சமயம் நீ வருவாய், கைலை மலை வாசனே.
திருமணரில் அருள் புரிவாய் இது தருணம் நீ வருவாய். திருமலையில் அருள் புரிவாய் இது தருணம் நீ வருவாய். கைலை மலை வாசனை
திருமறை புகழ்ந்திடுவல் பெருங்குணவனே, திருமறை புகழ்ந்திடுவல் பெருங்குணவன் கைலை மலை வாசனே.
கைலை மலை வாசனே.
கற்பன பொற்பன நாடிட அற்புத விற்பன மாமணி கற்பன பொற்பன நாடிட அற்புத விற்பன மாம கைலை மலை வாசனே. நினைந்து நினைந்து வருந்து படிகவர் இசைந்து இசைந்து அருள்மழை பொழிந்திட நினைந்து நினைந்து வருந்து படி இசைந்து இசைந்து அருள்மழை பொழிந்திட கைலை மலை வாசனே.
கைலை மலை வாசனே.
கைலை மலை வாசனே, கைலை மலை வாசனே, கைலை மலை வாசனே. நன்றி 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 நன்றி. இப்படி அட்டமலைன்னு சொல்றதை விட புயல் அடிச்சு நிறுத்துற மாதிரில இருக்கு. வணக்கம். தேவசபைக்கு வெப்பான இந்த தெய்வீக திருச்சபைக்கு பள்ளி என்ற உயர்ந்த பாத்திரத்தை தாங்கி நிற்கும் அடியாளின் பணிவார்ந்த வணக்கம் பல. தண்டபாணி ஞான வடிவான முருகனாம், அவன் தமது அடியார்தமை காக்கும் ஆழ்வர்கனாம். மோனப்பழம் ஏற்க முயன்ற கதை போக்க, ஞான பழம் நோக்க, நம் கவலை தீர்க்க வண்ணமையில் ஏறி வர வேண்டும் முருகா, என் எண்ணம் ஈடேற எமக்கருள் புரிவாய். கண்ணை இமை போல காக்கின்ற தம்மை உன்னை பணிவதற்கு உண்டேனே பெண்மகை என்று சொல்லி அந்த கந்த பெருமானை வணங்கினால் நடக்கும் காரியங்கள் அனைத்தும் நலமாகவே நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இன்னையோடு ஆசை விட்டு போச்சு.
ஆமா ஆமா.
பஸ்ல நாடகத்துக்கு வரணுங்கிறது என்ன தம்பி, 7:15க்கு எடுத்த பஸ் 9:15 வரைக்கும் வரதுடா தம்பி, சமுத்திரா வட்டி வரைக்கும்.
ஆவிச்சி வெட்டியை சேர்ந்த AR Ramakrishnan அவர்கள் இங்கு வள்ளியாக நடிக்கும் அருமை அக்கா ராசாத்தி அவர்களுக்கு 50 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா சொல்லுவாங்க.
அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அன்பு இதயத்திற்கு எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். வந்தது பரவாயில்ல, சமுத்திராபட்டி வந்த பஸ் அப்படியே விடலாம்ல, அங்கிட்டு திருப்பி விட்டாங்க. சரி அங்கிட்டு தான் திருப்பி விட்டாங்க, பஸ் ஸ்டாண்டு வரும்னு பார்த்தா பஸ் ஸ்டாண்டு 2 கிலோமீட்டர் இருக்கையிலே அங்கேயே டிக்கெட்டை பூரா இறக்கி விட்டாங்க. ஆனா இன்னைக்கு படையப்பா இருந்து பட்ட பாடு இருக்கேன். அதனாலதான் சொல்றேன், சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே. சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே. நித்தம் பாடுவே நெஞ்சில் சூடுவே நிம்மதி நான் அறிவே, உன் நினைவினில் நான் கரைவே. முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தருவாய். முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தருவாய். சரவண பவ
எனும் நாமமே
என் நாதமே. ஆறு வகையான ஞான பொருளாய் அன்பர் பல தேடும் திருநாமம்.
முருகா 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 முருகா.
ஆறு வகையான ஞான பொருளாய் அன்பர் பல தேடும் திருநாமம். ஆறுதலை தேடி நானும் அலைகின்ற நேரம் இதமாக்கும் நாமமே. என்னையும் எங்கே ஒரு பொருளாய் எண்ணி இறங்கும் திருமுருகா வேலா உமையின் பாலா இதுதானா உந்தன் லீலை. சரவண பவகுக சண்முகவோ சரவண பவகுக சண்முகவோ
சரவண பவ எனும் நாமமே.
சண்முகனே என் நாதனே. அன்பு முகமாறு கண்டு தினம் பாடு சிந்தனை நெஞ்சில் ஊறிடுதே.
முருகா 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 முருகா.
அன்பு முகமாறு கண்டு தினம் பாடு சிந்தனை நெஞ்சில் ஊறிடுதே. துன்பம் வரும் போதும் இன்பம் வரும் போதும் சிந்தை கலையாமல் நாடுவேன். பொருளே தந்தது சிவனிடமே, அருளே தந்தது என்னிடமே. நாளும் உனை நாடி புகழ் பாடி நாடுவேனே. சரவண பவகுக சண்முகவோ சரவண பவகுக சண்முகவோ
சரவண பவ எனும் நாமமே.
சண்முகனே என் நாதமே. நித்தம் பாடுவேன் நெஞ்சில் சூடுவேன் நிம்மதி நாடடைவேன் உன் நினைவினில் நான் கரைவேன். முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவா. முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவா.
சரவண பவ எனும் நாமமே.
சண்முகனே என் நாதமே சரவண பவ எனும் நாமமே. சண்முகனே என் பாதமே. நன்றி அப்போ, நன்றி சகோதரர், நன்றி. வேலெழுத்து விடைகளை வேறெதற்கு வேலுவா கந்தா சண்முகா சராட்சரா, உன் பக்தியாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தனின் கருணைகளால் என்றும் எங்களை காத்தருள வேண்டும் என்று அணு தினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். என்னை கண்பாரப்பா முருகா, எப்பொழுது நீ வருவாய், உன் திருமுகத்தை மனம் குளிர பார்ப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த இடத்தில் வள்ளியாக காத்து கொண்டிருக்கின்றேனே. இன்னும் இங்கிருந்து இங்க ரொம்ப தூரம் இல்ல, இங்கேக்கு இங்கேக்கு கொஞ்சம் பக்கம் தான்.
ஆமா, ரொம்ப பக்கம்
மனசு வச்சா பழனியில இருந்து ஒரு எட்டுல வந்துடலாம். அவரு ஒரே எட்டு தான். ஆனா மனசு வைக்கணுமே அவரு. நமக்கு மனசு இருக்கு, அவருக்கு அந்த மனசு வேணும்ல.
வச்சிருவாரு, வச்சு கண்டிப்பா வச்சு வெள்ளனாவே இன்னைக்கு வந்துருவாரு, கவலைப்படாதீங்க.
வருவாருங்கிறீங்க, அப்படிங்கிறீங்க.
ஆமா, 3 மணிக்கே வந்துருவாரு.
தூது வளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு ஏ மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூது வளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாம வந்த எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரம்பைய உர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்திடணும். நாகாத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளையரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கூட பேச போற மணிக்கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன்.
உனக்காகத்தான் கண்ணே, உனக்காகத்தான்,
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன்.
உன்னை பார்த்துத்தான் கண்ணே, உன்னை பார்த்துத்தான்.
அடமுத்துன கிறுக்கு மொத்தமும் தெளி புறையிடலாமோ, குத்துன கண்ணுல சிக்குன என்ன திரையிடலாமோ. எத்தனை நாள்
இப்படி
முட்டு வச்சு பூ முடிக்க நாள் இருக்கு.
அரைச்சு
அவங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. ஊர் தூங்கும் வேலையிலும் நான் தூங்க போனதில்லை.
ஒன்னாலதா கண்ணே ஒன்னாலதா,
யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம்
ஓம் பேருதா மானே ஓம் பேருதா.
அடகித்தின நினப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு கொண்டு கட்டிக்கு முன்பு கொத்தி கொள்ளலாமோ?
முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்?
சத்தமிட்டா ஓடலவையெல்லாகும்.
தூதுவளையலை அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா,
தாவணி விளக்க
தூண்டி வச்சு எரிய வச்சு
முகத்தை பார்க்க போறேன் நாள்.
நாள் கணக்கா.
அந்த இந்திர சந்திரனும் நாம வந்த எந்திர சிரிக்கணும்.
அந்த கம்பையில் ஊர்வசியும் மாமனுக்கு தொந்தரவு செய்திடணும்.
நான் தான் தாகி ஊத்தாகி காதல் தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளையலை அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா,
தூண்டாமணி விளக்கு
தூண்டி விட்டு எரிய விட்டு.
முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. ஐவகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே
ஆமா,
குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாகிய நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு பிள்ளையா எட்டாவது பிள்ளையா சுந்தரவள்ளிங்கிற பேரோட இந்த இடத்துல நான் வந்து இங்க நிக்கிறேன்.
அருமை அருமை அருமை.
ஏன் இங்க வரணும், ஏன் நிக்கிறேன், எதுக்காக இந்த இடத்துல அவருடைய பெருமையை நான் பேசணும்?
எதனால நீங்களே சொல்லுங்க.
காரணமின்றி தோரணம் கட்டுவதில்லை. அப்படி தோரணம் கட்டிவிட்டால் காரணம் கேட்டால் சொல்லியாக வேண்டும்.
ஆமா,
எங்க அப்பா சொன்னாரு, அம்மா வள்ளி பிறக்கும் பொழுதே முருகனோட பேரை சொல்லிக்கிட்டே பிறந்த பிள்ளை. இந்த பாக்கியம் இந்த உலகத்துல எத்தனை பேருக்கு கிடைக்கும்?
ஆமா ஆமா. எல்லா குழந்தைகளும் பிறக்கும் பொழுது குவா குவான்னு அழுகும். நீங்க எப்படி அழுதீங்க?
காஹூ காஹூன்னு கத்துனேன்னு அப்பா சொன்னார்.
ஆமா, அந்த முருகப்பெருமான பேரை சொல்லிக்கிட்டே அழுதுருக்கீங்க.
அப்ப முருகனுடைய பேரை சொல்லக்கூடிய பெருமையை முருகன் நமக்கு கொடுத்திருக்கிறாருன்னா அப்ப முருகனை நம்ம எவ்வளவு பெருமையை நினைக்கணும்.
ஆமா ஆமா.
பிறந்தால் மட்டும் பத்தாது, வளர்ந்தால் மட்டும் பத்தாது, பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் இருந்தா பத்தாது.
அப்புறம் என்ன செய்யணும்?
பிறந்தாலும் இறந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
சம்பாதிக்கிறோம், சேர்க்கிறோம், எல்லாமே வச்சிருக்கிறோம்.
ஆ
பா என்ன மாதிரி யாராலே முடியாதுப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அப்படின்னு ம் ஆ
தலைவலிக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம தலைவலியை நம்மளால நிப்பாட்ட முடியுமா?
அது முடியாது.
நம்ம தலை தானே, நம்ம நரம்பு தானே, நம்ம சொன்னா கேக்குதா?
ஆமா, கேட்கலையே,
நம்ம மூளை தானே, நம்ம சொல்றபடி இயங்குதா?
அது இல்லை
அது வேலையை அது சரியா செய்யுது.
செய்து.
ஆனா நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை தான் சரியா செய்யறது இல்ல. ஆனா என்னை மாதிரி யாராலே முடியலடாங்கிறோம்.
ஆஹா, ஆ
அறக்க பறக்க ஓடுறோம், உடியாடுறோம், சம்பாதிக்கிறோம், சொத்து பத்து கார் வண்டின்னு சேர்த்து வைக்கிறோமே, மும்புட்டையும் சேர்த்து வச்சு வாழ தெரியாமல சாகுறோம்.
எப்படி என்ன பண்ண சொல்றீங்க?
இருக்கும் போதே வாழ்க்கையை ரசிச்சு அனுபவிச்சு வாழ தெரியணும்.
ஆ
வயசு இருக்கையில நம்ம எல்லாரும் ஓடுவோம். ஏன் நம்ம பிள்ளைய பூரா வெளிநாட்டுகளுக்கெல்லாம் போகுதுங்க பாரு, 10 வருஷம் 15 வருஷம்னு இருக்குதுங்க.
ஆமா, இங்கே இருக்காங்க. ஆமா,
சம்பாரிச்சு ஊருக்கு வரலையா அப்பா, இங்க இருக்கும்போது பிச்சைக்கார மாதிரி இருந்தாண்டா தம்பி, இப்ப பாரு காரு பங்களான்னு என்ன பண்ண உம்பிட்டு சேர்த்து வைக்கிறாரு.
ஆ கோடீஸ்வரனா இருக்கேன். ஆமா ஆமா, என்ன செய்ய,
வந்து வாழலான்னா வயசு போயிருது, உம்பிட்டு சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்?
வயசு இல்லையில வாழ்றதுக்கு.
இருக்கிற இடத்துல இருந்துகிட்டே உள்ளதை வச்சு சந்தோஷமா வாழணும். நம்மள மாதிரி இருக்கிறது என்னவோ அது போதும் சாமி, அதுக்கு மேல நமக்கு வேணாம்.
அப்படி சொல்லுங்க. அதான் ஆ அது மேல
இருக்கிறது பறி போயிடாம இருந்தா போதும். அதுக்கு இறைவனை வேண்டிக்கிட்டு எப்படி சொன்னா நல்லா இருக்கும்?
அத சொல்லுங்க. ஆ.
உன் புத்தி போகாத. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ, தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ, தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணி பூந்தேரே சாடும் பசும்பாலாரே. அரும்பரும் சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ, தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனிகிறது ஆராரோ. ஒருவன் இசையினிலே இணையே தன்னை மறந்து இரையாக நான் விழுந்தேனே. மனிதர் நிறங்களையும் குணங்களையும் அறியாமல் நான் இருந்தேனே. உன்னை நம்பி எனக்கு சொத்து சுகம் எதற்கு? என்னை உயிர் உடலில் உன்னை நம்பி இருக்கு. ஏமாந்த தாயும் என்னை போலே நீயும் ஆசை வைக்காதே, பின்பு அவதிப்படாதே. அரும்பரும் வாசரம் தொடுத்து அழகு மலர் மாலையேது ஆராரோ. தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனியது ஆராரோ. புதிய தலைமுறையே வாழும் இளம்பிறையே தேயாமல் வாழ்ந்திடு நீயே. இளமை தடை விதிக்க எனையே விலை கொடுத்து படி மீது வாங்கிய சேயே. உன்னை விட எனக்கு சொத்து சுகம் எதற்கு? இந்த உயிர் உடலில் உன்னை நம்பி இருக்கு. நாம் காண வேண்டும் நிலவேணி காலம் மார்பினில் ஆடும் திருமாதுள பூவே. அரும்பரும் வாசரம் தொடுத்து அழகு மலர் மாலை இது ஆராரோ. தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே. பூச்சூடும் மணி பூந்தேரே கூத்தாடும் பசும்பாலாரே. அரும்பரும் வாசரம் தொடுத்த அழகு மலர் மாலையிரு தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனியிரு ஆராரோ. நன்றி, இப்ப நன்றி சகோதரர்களே. இப்படி எல்லாம் இந்த இடத்துல வந்து என்ன பாடிக்கிட்டு இருக்கேன், காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம் சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எப்பொழுது வருவார் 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 என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன்னு சொல்றேனே, ஏன் தெரியுமா?
ஆமா, ஏன் சொல்றீங்க?
என் இஷ்ட தெய்வமாகிய முருகப்பெருமான் இங்கு வரணும், அவரை மனம் குளிர பார்க்கணும்.
சரி,
முருகா, சின்ன பிள்ளையில இருந்து உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு பக்தி மயமா காத்துக்கிட்டு இருக்கேனே, உங்களை பார்த்து வணங்குனதுக்கு பிறகு எல்லா பிள்ளைகளுக்கு மாதிரி நீங்களா ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நல்லபடியா எனக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்.
காத்துக்கிட்டு அப்படின்னு அவர்கிட்ட கேட்க போறீங்களா?
ஆமா எப்பா, ஒரு நல்ல பொண்ணு அமையணும்னா பொண்ணு பார்க்க போறோம்.
ஆமா.
அப்ப நம்ம சாமியை கும்பிடுவோமா கும்பிட மாட்டோமா?
ஆமா, கும்பிடுவோம்ல.
குலதெய்வத்திட்ட போய் முதல்ல உத்தரவு கேட்போமா கேட்க மாட்டோமா?
கேட்போம்ல.
அப்ப எனக்கு வயது வந்துருச்சுன்னா என் இஷ்ட தெய்வம் ஆகிய முருகப்பெருமான் வரம் கேட்கணும்.
எது எப்படி எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து கொடுங்கடா.
ஆமா, இறைவன் கிட்ட தான் கேட்கணும். இறைவனை விட யாராவது கேட்க முடியும்?
அவர் யார் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
முருகப்பெருமான் என்னுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவர் வணங்கிட்டு இருக்கேன். அவ்வளவுதான் விஷயம்.
இஷ்ட தெய்வம் மட்டும் இல்லைங்க,
இதுதான் கதைங்க, இதுதான் கதையின் சாராம்சம்.
அதுக்கு அப்பாற்பட்டு உங்க அக்கா புருஷன் வேற, அதை ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
அதெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த விஷயமெல்லாம் எங்க வாத்தியார் என்கிட்ட சொல்லல.
அப்படி சொல்லுங்க. சார்.
எங்க வாத்தியார் இதுதான் சாராம்சமா எழுதி கொடுத்திருக்காரு.
சரி சரி.
அதனால அப்படி சொல்றாரு, வேற விஷயம் கிடையாது. என் மனசுல சில கற்பனை இருக்கு. எனக்கு வரப்போற மாப்பிள்ளை எப்படி இருந்தா நல்லா இருக்கும், அந்த கற்பனை உங்ககிட்ட நான் சொல்றேன்.
எப்படி
எப்படி இருக்கு நீங்க சொல்றீங்களா? பழமையா சொல்லுவோமா, புதுமையா சொல்லுவோமா, நடுத்தர?
உங்க சௌரியம் எப்படி உண்டாலும் சொல்லுங்க. அப்பா கூலிச்சாமி சொல்லிருங்கப்பா.
ஏன் சௌரியத்துக்கு நான் உள்ள போய் சொல்லவா?
கூலிச்சாமிகிட்ட கேட்டுங்க, அவர் தான் எங்களுக்கெல்லாம் குருநாதர்.
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ,
வாராய தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ,
மணமேடைகள் மனமே காணும் திருநாளை காண வாராயோ,
வாராய தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ. மனக்கோலம் கொண்ட மகளே, புதுமாக்கோலம் போடு மயிலே,
மனக்கோலம் கொண்ட மகளே, புதுமாக்கோலம் போடு மயிலே,
குணக்கோலம் கொண்ட கனியே, நம் குலவாழ பாடு குயிலே, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ,
சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ,
வாராயன் தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ.
தனியாக காண வருவார் இவள் தனி போல தாவி அணைவார்,
தனியாக காண வருவார் இவன் போல தாவி அலைவான்.
கனி போல சேர்ந்து மகிழ்வார், இவன் கண் மூடி மார்பில் துயில்வார். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் வளராதோ.
எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் மலராதோ.
வாராயோ தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ.
மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும்.
மலராத பெண்மை மலரும், உண்மை தெரியாத உண்மை தெரியும்.
மயங்காத கண்கள் மயங்கும், முன்பு விளங்காத உண்மை விளங்கும். இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்று வளராதோ.
இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்றும் சேராதோ.
வாராயோ தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ.
மணமேடைகளில் மணவிழை காணும் திருநாளை காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண. நன்றி அப்ப, நன்றி சகோதரர்.